சீரரா செல்வம் போல் சேர்கவே என் ஆசான் வீரராக இருக்க புகழ். வணக்கம். இன்று இந்து மதத்தினுடைய சிறப்புகளை பார்க்கும்போது ஒரு புது கண்ணோட்டத்திலே பார்க்க இருக்கிறோம். அதாவது இந்து மதத்தை விட்டு வேறு மதங்களுக்கு போகிறவர்கள் அல்லது இந்து மதத்தில் இருந்து கொண்டே இந்து மதத்தினுடைய அருமையை உணராது அது போதிக்கும் விஷயங்களை கடைப்பிடிக்காமல் வாழக்கூடிய போலி இந்துக்கள், இந்த இரு சாராரும் எதை இழக்கிறார்கள்? இப்போது ஒரு நல்ல ஹிந்து இருக்கிறான், அவன் இந்து மதத்தின் முன் கொள்கைப்படி வாழ்ந்துட்டு இருக்கான். அவன் அடையக்கூடியதும் இப்படி இந்து மதத்தை புறக்கணிக்கிறவர்கள் இழக்கக்கூடியதுமான விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்க்க இருக்கிறோம். அப்போ தான் உங்களுக்கு இந்து மதத்தினுடைய அருமை என்னன்னு தெரியும். இப்போ நமக்கு தமிழ்நாட்டில் அரிசி சாதம் சாப்பிட்டுட்டு இருக்கோம். இது ஒரு அருமை உங்களுக்கு எப்போ தெரியும் அப்படின்னா, வட இந்தியாவில் போய் மாட்டிக்கிட்டு வெறும் சப்பாத்தியாக மூணு வேளையும் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அரிசி சாதத்தினுடைய அருமை தெரியும். அது இல்லைங்கிற போது தான் அதனுடைய அருமை தெரியும். அதுபோல் இந்து மதத்தை புறக்கணித்தாலோ வேறு மதத்துக்கு போனாலோ நாம் எதை இழக்கிறோங்கிறத உணர்றதில்லை. அப்படி ஓடுறவங்க அப்படி இழக்கக்கூடிய இழப்புகள் எத்தனை? ஒன்றா, ரெண்டா, மூணா? இல்லை, நூற்றுக்கணக்கில் இருக்குது. இந்து மதத்தை புறக்கணிக்கிறவர்கள் இழக்கக்கூடியவை நூற்று கணக்கில் இருக்குது. அவ்வளவும் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. ஆனால் அவை எவ்வளவு முக்கியமானவை என்பதை நீங்கள் உணர்வதற்காக ஒரு மூணு அல்லது நாலு மட்டும் இன்றைக்கி எடுத்து சொல்கிறேன். கொடுக்கப்பட்ட நேரம் மிக குறைவு. அதை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி எத்தனை விஷயங்கள் இந்து மதத்தில் இருக்குது, நாம் இதை புறக்கணித்தா நம்ம இழக்கிறோங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. இப்போது முதல் விஷயம், உலகத்தினுடைய எல்லா மதங்களுமே தாய் தகப்பனை மதிக்கணும்னு சொல்லுது. ஒரு மதமும் மதிக்காதீங்கன்னு சொல்கிறதில்ல. எத்தனை மதம் இருக்கோ அத்தனை மதமும் தாய் தகப்பனை மதிக்கணும்னு தான் சொல்லுது, அவங்கள வணங்கணும்னு தான் சொல்லுது. ஆனால் இந்து மதம் ஒரு வித்தியாசமான ஒரு கூற்றை சொல்லுகிறது. அது என்னன்னா, அன்னையும் பிதாவும் முன்னிலை தெய்வம்னு தமிழில் சொல்கிறோமே, அதை வந்து வடமொழியில் பித்ரு தேவோபவ மாத்துரு தேவோபவன்னு சொல்லுது. அதாவது என்னென்னா, நீங்கள் தெய்வம் மாதிரி நினைக்காதீங்க, அது தப்பு. தெய்வமே தான். மாத்துரு தேவோபவ, தாய் தான் கடவுள். பித்ரு தேவோபவ, தந்தை தான் கடவுள். இப்போ பகவான் வந்து ராமனாவோ கிருஷ்ணனாவோ உங்கள் எதிரில் வந்தால் என்ன நினைப்பீங்க? கடவுளே வந்திருக்காருன்னு நினைப்பீங்கள்ல? அந்த மாதிரி இவங்களை நினைக்கணும் அப்படின்னு இந்து மதம் சொல்லுது. நீங்கள் என்ன கேட்பீங்க? அது சொல்லிட்டா போதுமா? எப்படி நினைக்கிறது? என்னை போல் ஒரு மனுஷன் எங்கள் அப்பா, என்னை போல் மனுஷ உடம்பு தான் எங்கள் அம்மாவுக்கு. ஒரு பிளேடு கட் பண்ணிவிட்டு ரத்தம் வருது எனக்கு, அதே மாதிரி அவங்களுக்கு ரத்தம் வருது. மனுஷங்க தானே. அப்புறம் மனுஷங்களை கடவுள்னு எப்படி நினைக்கிறது? இந்து மதம் சொல்லிட்டா போருமா என்று கேட்க தோன்றும். அங்கே தான் இந்து மதம் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருக்குது. ஒரு மனிதன் நன்மை அடையும் போது அந்த நன்மையை தருகிறவன் இறைவன். யார் மூலம் அந்த நன்மையை அவன் அடைகிறானோ அவனுக்குள் இருக்கிற இறைவன் தான் அதை செய்கிறான். அதை உணரணும். இந்த விஷயத்தை வந்து மற்ற மதங்கள் அவ்வளவு சீரியஸாக டச் பண்ணலை. இந்து மதம் எவ்வளவு டச் பண்ணுதுன்னா, தாயை தெய்வம் மாதிரி நினை, அப்பாவை தெய்வம் மாதிரி நினை, அதெல்லாம் இங்கே நடக்காது, அந்த பருப்பு இங்கே வேகாது. அப்பா கடவுள் தான், அம்மா கடவுள் தான். அவங்க கெட்டவங்களாக இருந்தால் கூட அவங்க கடவுள் தான். எப்படிங்கிறீங்களா? இந்த உடலையும் உயிரையும் அவங்க தான் கொடுத்தாங்க, அவங்க தான் உற்பத்தி பண்ணினாங்க, தெரிஞ்சோ தெரியாமலோ. அவங்க நமக்கு நல்லது செய்யாமல் இருக்கலாம், அல்லது செத்து போயிருக்கலாம், அல்லது கெட்டவங்களாக கூட இருக்கலாம். அப்பவும் கூட இந்த உயிரும் உடலும் அங்கிருந்து வந்தவை. அதனாலே அவர்களை நாம் கடவுளாக நினைக்கணும். சரி, அதை நினைக்கணும் இந்து மதம் சொல்லிட்டா போதுமா? நாங்கள் நினைக்க மாட்டோம், நினைக்க மாட்டோம் ஐயா. என்ன செய்வீங்க? ரைட்டு. இப்போது உங்களுக்கு வந்து வேறு எந்த மதத்துலையும் இல்லாத ஒரு சர்வீஸ் இங்கே இந்து மதத்தில் அவைலபிள். என்ன தெரியுமா? இப்போது வேதம் வந்து தாய் கடவுள் தந்தை கடவுள்னு சொல்லுது இல்லையா? அதை செக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஒரு சின்ன கம்ப்ளைண்ட் இருக்குது, தலைவலி, ஒரு ஜுரம், ஒரு மாத்திரை ரெண்டு மாத்திரை போட்டால் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஸ்லைட் கம்ப்ளைண்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ நீங்கள் திருப்பதி பெருமாள் வெங்கடாச்சலபதி படத்தை அப்படி வச்சுக்கோங்க. அதுக்கு முன்னால் உங்கள் அம்மா அப்பா படத்தை வச்சுக்கோங்க.
வச்சுக்கிட்டு அந்த பெருமாள் தான் எங்கள் அம்மாவாக வந்திருக்கார், அந்த பெருமாள் தான் எங்கள் அப்பாவாக வந்திருக்கார், அவர் தான் இந்த ரெண்டு உடம்புக்குள்ளேருந்து எனக்கு இந்த உடம்பை கொடுத்துருக்கார் என்று சொல்லி பகவானுடைய நாராயண நாமத்தை அவர்களை நோக்கி ஜபிக்கணும். நாராயண நாராயண நாராயணன். நாராயணன் தந்தை வடிவில் இருக்கிறான், நாராயணன் தாய் வடிவில் இருக்கிறான். அதுதான் அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வம்னு தமிழில் சொன்னாங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி வணங்கி விட்டு, அந்த பெருமாள் வேறு இவங்க வேறு இல்லை, ரெண்டு ஒன்று தான் என்று வணங்கிவிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் பிராணாயாமம் செய்யுங்க. இந்த மூக்காலை இழுத்து உள்ளே வச்சுருந்துட்டு அந்த மூக்காலை விட்டு அப்புறம் இந்த மூக்காலை இழுத்து உள்ளே வச்சுருந்துட்டு இந்த முக்கால் விட்டிங்கன்னா அஞ்சு நிமிஷம் உடனே அந்த ஃபிசிக்கல் கம்ப்ளைண்ட் சரியாக போயிடும், மருந்து இல்லாமல் சரியாக போயிடும். நான் சொல்லி பல பேருக்கு நல்லது நடந்திருக்கு. இது பெரிய கம்ப்ளைண்ட்டாக இருந்ததுன்னா தொடர்ந்து செய்யணும், டெய்லி செய்யணும், அதிக நேரம் செய்யணும். இப்படி செய்து நம்பிக்கையோடு வழிபட்டால் உங்களுக்கு உடல் நோய் போகிறது மட்டும் இல்லை, ஆயுள் நீட்டிக்கும், அழகு கிடைக்கும், பலம் கிடைக்கும், ஆரோக்கியம் வரும். நம்ம பார்க்குறதுக்கு ஒரு நல்ல பர்சன்ட் ஆகிடுவோம். அது மட்டும் இல்லை, உலகத்தில் வாழ்க்கையில் மற்றவங்களுக்கு கிடைக்காத வாய்ப்புகள் நம்ம தேடி வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொல்லி பல பேர் ஜெயிச்சிருக்காங்க, நன்றி சொல்லியிருக்காங்க என்கிட்ட வந்து. இந்த வசதி இந்து மதத்தில் மட்டும்தான் இருக்கிறது. இந்து மதத்தை விட்டு போகிறவன் இதை இழக்கிறான். அவன் என்ன பண்ணுவான், நாங்கள் கடவுளை நோக்கி பிரார்த்தனை பண்ணிக்குவோம், அந்த கோயிலுக்கு போவோம், இந்த கோயிலுக்கு போவோம், என் உடம்பு குணமாகிறதுக்கு அப்படி அலைவான். நம்ம அலைஞ்சிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் இவன் ஷார்ட்கட்டில் டக்குன்னு அடைஞ்சிருவான். இப்போது அடுத்தது நெக்ஸ்ட் பாயிண்ட் என்னென்னா, ஆசிரியர் ஞானம் சொல்லிக் கொடுக்குற குருவானாலும் சரி, பாடம் சொல்லிக் கொடுக்குற ஆசிரியராக இருந்தாலும் சரி, அவரும் வந்து கடவுள் தான் இந்து மதம் சொல்லுது. எழுத்தறிவித்தவன் இறைவன் ஆகும் அப்படின்னா ஆச்சாரியோ தேவோ பவ. ஞானம் சொல்லிக் கொடுக்குறவனும் ஆச்சாரியன்தான். உலகியல் வித்தைகள், சைக்கிள் ஓட்டுறது எப்படி, சமைக்கிறது எப்படி, மேத்ஸ் போடுறது எப்படி, அல்ஜிப்ரா எப்படி, இங்கிலீஷ் கற்றுக்கிறது எப்படி, சயின்ஸ் எப்படி, எந்த ஆசிரியராக இருந்தாலும் எல்லாமே பகவான் தான் அதுக்குள்ளேருந்து அவனுக்குள்ளேருந்து சொல்லித்தரான் என்று முதல்ல அம்மா அப்பா படத்தை வச்சிங்க இல்லையா, அது அதே மாதிரி இப்போ வெங்கடாஜலபதி படத்துக்கு முன்னால் உங்கள் ஆசிரியர் படத்தை வச்சு வழிபட்டால் என்ன நடக்கும்னு கேட்குறீங்களா? இப்போது ஒரு உதாரணம் சொல்கிறேன். பத்தொம்போது வயசு நடக்கிற போது நான் ஜோசியம் படிக்க ஆரம்பித்தேன். பெங்களூர் வெங்கட்ராமன், பி வி ராமன் போட்ட புக்ஸ் எல்லாம் எளிமையாக இருக்கும், அது படிக்க ஆரம்பித்தேன். அப்போ ஒரு ஸ்டேஜில் என்ன ஆச்சுன்னா, பன்னிரெண்டு ராசி இருக்குது, ஒவ்வொரு ராசியும் ஒரு ஒரு கிரகத்துக்கு சொந்தம் அப்படின்னு லிஸ்ட்டு போடுறாங்க.
அந்த லிஸ்ட்டில் எனக்கு வந்து அதை மனப்பாடம் பண்ணுறது பெரிய கஜகரணமாகி போச்சு. என்னென்னா பன்னெண்டு கட்டம் இருக்கு இல்லையா, இந்த மூலையில் இருக்கிறது மீனம், அந்த மீனம் வந்து வியாழனுக்கு சொந்தமாக. அதுக்கு அடுத்து வாங்க மேஷம், அது செவ்வாய்க்கு சொந்தமாக. அதுக்கு அடுத்து வாங்க ரிஷபம், அது வந்து சுக்கிரனுக்கு சொந்தமாக. அதுக்கு அடுத்து வாங்க மிதுனம், அது புதனுக்கு சொந்தமாக. அதுக்கு அடுத்து கீழே வாங்க கடகம், அது சந்திரனுக்கு சொந்தமாக. அது கீழே வாங்க சிம்மம், அது சூரியனுக்கு சொந்தமாக. இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தால் போய் மனசில் பதிய மாட்டேங்குது. இதை என்னென்னு மனப்பாடம் பண்ணிக்கிறது, இது எப்படி ஒரு ஷார்ட்கட் இல்லையா அதை புரிஞ்சுக்கிறதுக்கு என்று குழம்பி போனேன். புஸ்தகத்தை தூக்கி வச்சுட்டேன், போயா நமக்கு ஜோசியம் வராது அப்படின்ட்டு. அப்புறம் எனக்கு இந்த இந்து மத போதனை நினைவு வந்தது. குரு தியானம் பண்ணினேன், அஞ்சு நிமிஷம் குரு தியானம் பண்ணினேன். அப்போது என்ன ஆச்சுன்னா, டேய் இந்த சொந்த வீடுகள்லாம் ஜோடி ஜோடியாக இருக்குது, அப்படி படிச்சுக்கிட்டீங்கன்னா ஈஸியாக மனசில் போய் நிற்கும். எப்படின்னா, இந்த பன்னெண்டு கட்டத்தில் இந்த மூலையில் மேலே மீனம் இருக்கு இல்லையா, கீழே வந்து தனுசு இருக்குது. அந்த மீனமும் தனுசும் வியாழனுக்கு சொந்தம் ஒரு ஜோடி. அது ரெண்டுக்கு இடையில் இருக்கிற மகரம் கும்பம், அது ரெண்டும் அந்த ஒரு ஜோடி சனிக்கு சொந்தம். அப்புறம் அடுத்து இங்கே மேஷமும் விருச்சிகமும் இது ரெண்டும் செவ்வாய்க்கு சொந்தம் ஒரு ஜோடி. அடுத்து ரிஷபம், கீழே வந்து துலாம், இது ரெண்டும் சுக்கிரனுக்கு சொந்தம். அப்படியாக நான் படித்தேன். மேலே வந்து மிதுனம், கீழே கன்னி, இது ரெண்டும் புதனுக்கு சொந்தம். அதுக்கு அடுத்தாப்புல கடகம் சந்திரனுக்கு, சிம்மம் சூரியனுக்கு. ரொம்ப ஈஸியாகி போச்சு, யாரும் சொல்லிக் கொடுக்கல. இந்த ஈஸி அரேஞ்ச்மெண்ட் எனக்கு எப்படி தோணிது? குரு தியானத்தில் வந்தது எனக்கு. வைஷ்ணவத்தில் சொல்லுவாங்க, எம்பார்னு ஒருத்தர்கிட்ட வந்து சில வைஷ்ணவர்கள் ஒரு சந்தேகம் கேட்டாங்க, அதுக்கு அவர் பதில் தெரியல. அப்போ அவர் சொன்னார், உங்களுக்கு எப்படி தெரியாதோ அதே மாதிரி எனக்கும் தெரியாது, இருங்க அப்படின்னு சொல்லி ராமானுஜர் காலில் யூஸ் பண்ண அந்த பாதுகைகள் செருப்பெடுத்து தலைமையில் வச்சுக்கிட்டு ஸ்ரீமதி ராமானுஜாய நமகன் அஞ்சு நிமிஷம் தியானம் பண்ணாராம். உடனே அவருக்கு தோணி போச்சு, ஆ தெரியுதுன்னு பதில் சொன்னார் அப்படின்னு ஒரு ஐதீகம் இருக்குது. அப்போ குரு பக்தியில் உங்களுக்கு கல்வி விருத்தி ஆகுது, டியூஷன் வைக்காமலே விருத்தி ஆகுது. அதை விட ஒரு பெரிய வசதி என்ன தெரியுமா? குரு கல்வியை கொடுக்குறாரு இல்லையா, அந்த குருவை மதிக்கிற போது அவர் கொடுத்த கல்வி வாழ்க்கைக்கு பயன்படும். அதாவது உங்களுக்கு வேலை கிடைக்கும், எம்ப்ளாய்மெண்ட் ஈஸியாக கிடைக்கும். எத்தனை பேர் படிச்சுட்டு வேலை இல்லாமல் இருக்கிறான். ஏன்னா இவெல்லாம் வாத்தியார் மேலே கல்வெட்டு எரிஞ்ச பயலுங்க.
அப்படி இல்லாமல் குரு மீது பக்தி செலுத்தும் போது உங்களுக்கு எம்ப்ளாய்மெண்ட் தேடி வரும், பணம் தேடி வரும், வாழ்வு வசதி பெருகும். உங்களுக்கு அந்த கல்வியில் மேலும் மேலும் அவர் சொல்லிக் கொடுக்காததெல்லாம் தோணும். ஏகலவியனுக்கு வரலையா வில்விதை, அந்த மாதிரி வரும். அப்போது கற்ற கல்வி சோபிக்க வேணும் என்றால் குரு பக்தி வேணும். எந்த மதமும் இந்த மாதிரி சொல்கிறது இல்லைங்க. ஆச்சாரியோ தேவபவ, உங்களுக்கு பாடம் சொல்லிக் கொடுத்த வாத்தியார் தான்டா கடவுள் அப்படின்னு எந்த மதமும் சொல்கிறது இல்லை. ஆசிரியரையும் மதிங்க, அவர்கிட்ட மரியாதையை நடந்துக்குங்க, அப்படி தான் சொல்லுது. அவர் தான் கடவுள் எந்த மதம் சொல்லுது? இந்து மதம் மட்டும்தான் சொல்லுது. என்னுடைய குரு சொல்லுவார், நான் வந்து எலிமெண்ட்ரி ஸ்கூலில் இருக்கிற போது விளையாட்டுத்தனமாக என்னுடைய ஆசிரியர்களுடைய பிஹேவியர் கொஞ்சம் மெமிக்ரி மாதிரி பண்ணி பசங்கள்கிட்ட செய்து காட்டுவாங்க, அவங்க சிரிப்பானுங்க. ஆனால் நான் பண்ணது எவ்வளோ பெரிய தப்புங்கிறது எப்போ உணர்ந்தேன்னா, நான் வளர்ந்து ஆளான பிறகு, கல்யாணமான பிறகு எந்த ஆசிரியர்களையெல்லாம் நான் கேலி பண்ணணும், அவங்க சொல்லிக் கொடுத்த பாடம் எல்லாம் மறந்து போச்சு, ஒன்றுமே நிற்கலை. ஆனால் எந்த ஆசிரியர்கள் மேலே ரொம்ப பக்தியாக இருந்தனோ அதெல்லாம் இன்றைக்கு வரைக்கும் நிற்கிது. அப்போது ஆசிரியரை நீங்கள் வணங்கினாலோ கேலி பண்ணாலோ மதித்தாலோ அவமதித்தாலோ யார் பார்க்குறாங்களோ இல்லையோ ஆண்டவன் பார்த்துக்கிட்டு இருக்கான். நல்லது செஞ்சீங்கன்னா ரிவார்டு, கெட்டது செஞ்சால் தண்டனை கொடுக்குறான். இது இந்து மதம் தான் உங்களுக்கு ரெடி டெபாசிட்டாக கொடுக்குது. அடுத்து இந்த குடும்பங்களில் இந்தியாவில் இருக்கிற மாதிரி சகோதர பாசம் நீங்கள் மற்ற நாடுகளில் பார்க்க முடியாதுங்க. இப்போது எனக்கு தெரிஞ்சு எத்தனை அண்ணன்மார்கள் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணிட்டு தான் தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தியாகமாக இருக்கான் தெரியுமா? அஞ்சு சகோதரிகளுக்கும் கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டு இவன் தான் கல்யாணமே இல்லாமல் இருக்கிற பிரம்மச்சாரிலாம் எனக்கு தெரியும். தன் சகோதரிக்கு நல்ல மாப்பிள்ளை கிடைக்கணுங்கிறதுக்காக தான் நொண்டி பொண்ணை கட்டிக்கிட்ட அண்ணன் எத்தனை பேருக்கு எனக்கு தெரியும். தன் சகோதரிகளுக்காக அந்நிய நாடுகளுக்கு சென்று உழைக்கிறான், செருப்பாக தேய்கிறான். ஏதோ எங்கள் அக்கா தங்கச்சி கல்யாணமாகி நல்ல சந்தோஷமாக இருந்தால் போதும். காரணம் என்ன? இந்து மதம் என்ன சொல்லுது? மூத்தவன் தகப்பனுக்கு சமம். தகப்பனுக்கு அடுத்தபடியாக அந்த ஃபேமிலிக்கு செய்ய வேண்டிய கடமை அவனுக்கு இருக்குது. அப்போது அக்ரஜா பித்ரு சமான, மூத்தவன் தந்தைக்கு சமம். இது எல்லா ரத்தத்துலையும் ஓடுது. அதனால் இப்போ மேல் நாடுகளில் போனீங்கன்னா எந்த அண்ணனும் தங்கச்சிக்காக இப்படி பாடுபடுறதில்லை. அஃப்கோர்ஸ் இருக்கும், குடும்ப பற்று பாசம் இல்லாமல் இருக்காது, ஓரளவு இருக்கும். ஆனால் இப்படி வாழ்க்கையே தியாகம் பண்ணக்கூடிய மனப்பான்மை இந்தியாவில் தான் பார்க்க முடியும். இதனால் என்ன ஆகுது? அந்த சகோதர சகோதரிகள் சாகிற வரை உறவினர் என்ற ஒரு பாவத்தோடு நமக்கு இந்த உலகத்தில் ஆள் இருக்காங்க, நம்ம அனாதை இல்லை, ஒரு கஷ்டம்னா அங்கே போய்க்கலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு, ஒரு நிறைஞ்ச வாழ்க்கை.
இந்த இந்து மதம் தான் சார் கொடுக்குது, வேறு எந்த மதமும் கொடுக்கல. நானும் பார்த்துட்டேன், பல நாட்டு கலாச்சாரங்களை பார்த்துட்டேன். வெறிப்பாக தெரியாது, இங்கேயும் தான் இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் உள்ள ஊடுருவி பார்த்தா இந்த அளவுக்கு எங்கேயும் இருக்காது. அது ஒரு விஷயம். அடுத்தாப்புல ஒரு முக்கியமான விஷயம் பாருங்கள், இந்த இறந்து போனவங்களுக்கு நம்ம நல்ல நற்கடன் செய்ய வேண்டும் என்பது எல்லா மதமும் சொல்லுது. இறந்து போனவங்களுக்காக நீங்கள் சாந்தி பண்ணுங்க, வேண்டிக்கங்க, அவங்க ஆத்மா ரெஸ்ட் இன் பீஸ், ஆர்ஐபி, அவங்க ஆத்மா சாந்தி அடையட்டும் அப்படின்னு சொல்லுது, எல்லா மதமும் சொல்லுது. ஆனால் அமாவாசைக்கு அமாவாசை, மாதம் மாதம் அந்த திதியில் சாந்தி கடன் செய்ய வேண்டும் என்று சொல்வது இந்து மதம் மட்டும்தான். எழுபத்தஞ்சு வயசானால் கூட இறந்து போன தன் தந்தைக்காக அமாவாசை விரதம் இருக்கிற கிழவர்கள் எனக்கு தெரியும். விடாமல் மாதா அந்த மாத மாச தர்ப்பணம் கொடுக்குறவங்க இருக்காங்க, சாகிற வரைக்கும் இருக்காங்க. இது எந்த நாட்டிலையும் பார்க்க முடியாது. இதனுடைய விளைவு என்னன்னு கேட்குறீங்களா? அப்படி இறந்து போனவங்களுக்கு நம்ம சாந்தி கடன் செய்கிற போது அவங்க கொடுத்த இந்த உடம்பு நோய் இல்லாமல் இருக்குது, வாழ்க்கையில் மற்றவங்களை விட நமக்கு குறைச்ச கஷ்டம் வருது, வெற்றி வாய்ப்புகள் மற்றவங்களுக்கு வரதை விட நமக்கு அதிகம் வருது, அதை நம்ம பார்க்குறோம். அப்போது இதை வந்து வேறு மதங்கள் இந்த அளவுக்கு எங்கேயும் சொல்லலை சார். அதுக்குன்னு ஒரு புராணமே இருக்குது, கருட புராணம்னு. நான் வந்து என்னோடய யூடியூப்பில் அஞ்சு வால்யூம் போட்டிருக்கேன், அவ்வளோ மேட்டர் இருக்குது. செத்த பிறகு தான் ஒரு மனுஷனுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்குதுன்னு இந்த புராணம் சொல்லுது. நாம் நினைக்கிறோம் ஒருத்தன் செத்தானா தொலைஞ்சான் அதோட நிம்மதி, அவன் பிடுங்கின பிடுங்கலாம் இனிமேல் கிடையாது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கப்புறம் தான் ஒரு சரித்திரமே ஆரம்பிக்குது. Death is not an end, it is a beginning. அதுக்கு எவ்வளோ சடங்குகள் சொல்லி அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன ரிலேஷன் இருக்குது. செத்து போனவங்க வீட்டுக்கு வர்றாங்க சார், ஒவ்வொரு அமாவாசையும் வீட்டுக்கு வர்றாங்க, வந்து தன்னுடைய குடும்பத்தை சூப்பர்வைஸ் பண்ணுறாங்க, அவங்கள ரிசீவ் பண்ணணும், அதுக்கு என்னென்ன செய்யணும், அது கருட புராணம் சொல்லுது. அப்படி செஞ்சால் என்ன நன்மை, செய்யலைன்னா என்ன தீமை, அதெல்லாம் இந்து மதம் தான் சார் சொல்லு. இதெல்லாம் நீங்கள் இழக்கிறீங்க, இந்து மதத்தை புறக்கணித்தால் இதெல்லாம் நீங்கள் இழக்கிறீங்க. அதுக்கப்புறம் எல்லா நாடுகளையும் மனிதன் சோஷியல் அனிமலாக தான் இருக்கிறான். ஆனால் இங்கே ஒரு அதிசயம் பார்க்கலாங்க. இந்தியாவிலே ஒருவரை ஒருவர் அக்கா என்றும் தங்கச்சி என்றும் அம்மா என்றும் அப்பா என்றும் அம்மா என்றும் அழைக்கிற ஒரு சமூக உறவை பார்க்கலாம். நமக்கு அவங்களுக்கு சம்மந்தமே இருக்காது. ஆனால் அந்த பையனை போய் தம்பி தம்பி கொஞ்சம் வாயா, தங்கச்சி எனக்கு ஒரு டிக்கெட் எடுத்து கூட. ஒரு வயசானவரை பார்த்தா அப்பா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு.
எப்படி அப்பாவாகிற? வயசானவங்கெல்லாம் அப்பா ஸ்தானம், அப்பா ஸ்தானம், அம்மா வயசானவங்களாம் அம்மா ஸ்தானம். இப்படி நீங்கள் ஒரு உறவு முறை சொல்லி கூப்பிடுற போது அவங்களுக்கும் ஒரு அக்கறை ஏற்படுது உங்கள் மேலே. என் மகன், என்னுடைய நான் பெறாத என்னுடைய மகன், என் உடன் பிறவாத தங் தங்கை, அக்கா. அப்போ அங்கே வந்து பந்த பாசம், சமூக பந்த பாசம் இருக்குது. மற்ற நாடுகள் அப்படி இல்லைங்க. ஒருத்தங்கிட்ட வந்து ஏய் John, do you know this address man அப்படின்னு கேட்பான். அவன் பார்த்துட்டு பேசாமல் போயிட்டே இருப்பான். ஒன்றும் இல்லை சார், இந்த ஈஃபில் டவருக்கு முன்னால் ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கணும்னு ஆசைப்பட்டேன். அப்போ ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு. அங்கே இருக்க அந்த கேமராவை நீட்டினாலும் திரும்பிட்டு போகிறான், ஒருத்தரும் ஹெல்ப் பண்ண மாட்டேங்கிறான். கடைசியில் வந்து ஒரு ஜப்பானீஸ் பொம்பளைக்கிட்ட கெஞ்சி எனக்கு ஒரு ஃபோட்டோ எடுத்து கொடுமா அப்படின்னு வாங்கினேன். இவ்வளோ மோசம் இல்லை சார் நம்ம நாட்டில். முன்ன பின்ன தெரியாதவனாக இருந்தால் கூட இந்த மாதிரி சந்தர்ப்பங்களை நிச்சயமாக உதவி செய்வான். உரிமையாக நீங்கள் போய் கேட்கலாம். அந்த மாதிரி ஒரு குடும்ப பாசம் முன்பின் தெரியாத ஒரு சமூக உறுப்பினர் மேலே இந்தியாவில் நிலவி வருகிறது. அவன் ராமன் சொல்லலையா, ஒரு குரங்கை பார்த்து சொன்னாடே நீ எனக்கு தம்பிடான்ட்டான். ஒரு வேடனை பார்த்து சொன்னாடே எனக்கு நீ ஒரு தம்பிடான்னா. ஒரு பயங்கர ராட்சச மாம்சாகாரி விபீஷணனை பார்த்து நீ எனக்கு ஒரு தம்பிடான்ட்டான். அவன் ஆரம்பித்து வச்சு தான் சார் இந்த பழக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம்? ஹாய் பிரதர், ஏய் தம்பி, அண்ணா எனக்கு ஒரு உதவி பண்ணுங்கண்ணா. அப்போது இந்த ஒரு third dimension in human relation இந்தியாவில் இருக்கிற மற்ற நாடுகளில் பார்க்க முடியும். இருக்குது, எல்லா நாட்டிலையும் இருக்குது, நான் இல்லைங்களே. ஆனால் இந்த அளவுக்கு நீங்கள் பார்க்க முடியாது. இது மாதிரி நிறையா இருக்குது சார், நூற்று கணக்கில் இருக்குது. என்னை சொல்ல விட்டிங்கன்னா நான் பாட்டு சொல்லிகிட்டே போவேன். ஆனால் இன்றைக்கி சினிமாக்காரங்களுக்கு இருக்கிற மரியாதை ஆன்மீக சொற்பொழிவாளருக்கு இல்லை. அதனால் நான் பேசினா யாரும் கேட்க மாட்டாங்க. இந்த அளவிலே நான் வந்து நிறுத்தி கொண்டு, இப்படி எவ்வளவோ விஷயங்கள் இந்து மதத்தில் இருக்குது. இந்த மதத்தை விட்டு ஓடணுமா, அல்லது இந்த மதத்தை இந்து என்று சொல்லிக்கொண்டே புறக்கணிக்கணுமா, அது தேவைதானா என்று நம்மை நாமே கேட்டுக்கொண்டு, இழப்பது நாம் தான், இந்து மதம் இல்லை. இழப்பு நமக்கு தான், இந்து மதத்துக்கு இல்லை, அந்த ரிஷிகளுக்கு இல்லை, நமக்கு தான். அதை உணர வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த சனிக்கிழமை சந்திப்போம். ஜெய் ஸ்ரீமநாராயண்.